என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு தோல்வியும் சும்மா நடந்ததல்ல. அதற்கு பின்னால் யாரோ ஒருவரின் கண்ணும் யாரோ ஒருவரின் சதியும் இருந்தது. நீ அந்த உண்மையை இன்று வரை கவனிக்கவில்லை. நீ நம்பியவர்களின் முகத்தில் பாசம் இருந்தது, ஆனால் அவர்களின் மனதில் உன் முன்னேற்றத்தை பார்த்து பொறாமை பெருகியிருந்தது. அதனால் தான் நீ எடுக்கும் ஒவ்வொரு நல்ல முடிவும் பாதியில் நிறுத்தப்பட்டது. உன் வாழ்க்கையின் ஒளியை மூடிக்கொள்ள அவர்கள் முயன்றார்கள். ஆனால் பிள்ளையே, இருள் எவ்வளவு வலிமை பெற்றாலும் அது சூரியனின் ஒளியை மறைக்க முடியாது. உன் வாழ்வின் சூரியன் மீண்டும் எழுந்துவிட்டது. உன் அருகில் இருந்தவர்கள் உன் பாதையில் விதைத்த அந்த தடைகள் நீ நம்பிய பாசத்தின் பெயரில் வந்தவையே. அதனால்தான் உனக்கு இன்னும் வலிக்கிறது. ஒரு அந்நியன் உன்னை தடுக்க முயன்றிருந்தால் நீ அதை எளிதில் மறந்துவிடுவாய். ஆனால் உன்னுடன் சிரித்தவர்கள், உன் வீட்டில் உணவருந்தியவர்கள், உன் நெருங்கியவர்கள் தான் உன் முன்னேற்றத்தை கெடுக்க முயன்றார்கள் என்பதை உணர்ந்தபோது உன் மனம் முறிந்தது. ஆனாலும் என் பிள்ளையே, உன் மனம் சோர்ந்து போகக் கூடாது. அந்த சதிகளுக்கு மேல் எழும்புவதற்கான வலிமை உனக்குள் இருக்கிறது. நீ கவனித்து பாரு, ஏன் நல்ல வேலையிலிருந்து திடீரென்று உனக்கு பிரச்சனைகள் வந்தது? ஏன் உன் குடும்பத்தில் இருந்த மகிழ்ச்சி சில நேரங்களில் திடீரென்று மறைந்து போனது? ஏன் உன் பொருளாதார நிலை சீராகாதது? எல்லாம் யாரோ ஒருவர் உன் முன்னேற்றத்திற்கு தடை செய்ததால் தான். அவர்களின் மனதில் உன்னுடைய வெற்றி அவர்களுக்கு ஒரு ஆபத்து போல தோன்றியது. அதனால்தான் உன் பாதையில் கல்லை வைத்து விட்டார்கள். ஆனால் பிள்ளையே, அந்த கல் இப்போது நீ உன் காலில் வைத்து நிற்கும் மேடையாக மாறிவிடும். என் பிள்ளையே, உனக்குள் இருக்கும் நம்பிக்கையின் தீப்பொறி இன்னும் உயிருடன் இருக்கிறது. அதுவே உன்னை மீண்டும் எழுப்பப் போகிறது. அந்த தீப்பொறியை அதிகரிக்க நான் உனக்கு ஒரு வழி சொல்கிறேன். தினமும் காலையில் உன் முகத்தில் புன்னகையுடன் கண்ணாடி முன் நிற்பாய். அப்போது உன் இதயத்தில் இருந்து மூன்று முறை சொல்ல வேண்டும், லவ் மணி ஷைன். இந்த மூன்று வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் பாசத்தையும் செல்வத்தையும் ஒளியையும் கொண்டு வரும். உன் பாதையில் விதிக்கப்பட்ட தடைகள் கரைந்து விடும். நீ ஒருநாள் உன்னை ஏழ்மையிலும் தோல்வியிலும் முடக்கிவிட நினைத்தவர்களை பார்த்து, நான் இன்று எங்கே இருக்கிறேன் பாருங்கள் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு வரப்போகிறாய். அவர்கள் உன்னை முறியடிக்க நினைத்தாலும் இறுதியில் உன் வெற்றி அவர்களை வியக்க வைக்கும். நீ ஒருநாள் உன் இல்லத்தில் செழிப்புடன் வாழ்ந்தபோது உன் சிரிப்பை பார்த்து அவர்களே மௌனமாகி விடுவார்கள். என் தங்கமே, நீ எப்போதும் நினைத்து வைக்க வேண்டும், யாருடைய சதியும் நீண்ட நாள் நீடிக்காது. உண்மை தான் நிலைத்து நிற்கும். உன் உழைப்பும் உன் நம்பிக்கையும் தான் உன்னை வெற்றி பெறச் செய்யும். உன்னை தடுக்க முயன்றவர்கள் அவர்கள் சொந்த வாழ்க்கையிலேயே தடுமாறப் போகிறார்கள். ஆனால் நீ, என் பிள்ளையே, நிமிர்ந்து நிற்கப் போகிறாய். உன் பாதையில் இனி மலர்களே விரியப் போகின்றன.
பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த இந்த சோதனை உன்னை இன்னும் வலிமை மிக்கவனாக மாற்றும். நீ இனி யாரையும் கண்மூடித்தனமாக நம்பமாட்டாய். யாருடைய முகம் புன்னகைத்தாலும் அவர்களின் மனம் எப்படி இருக்கிறது என்று உணர கற்றுக்கொள்வாய். அது உன் புதிய சக்தியாக மாறும். உன் மனதில் வெளிச்சம் அதிகரிக்கும். உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த வலிமை உன்னை உலகம் மதிக்கும் அளவுக்கு உயர்த்தும். நான் உனக்கு ஒரு சிறிய வழிமுறை சொல்கிறேன். ஒன்பது நாட்கள் தொடர்ந்து இரவு படுக்கும் முன் உன் கையில் சிறிது வெள்ளை அரிசி எடுத்து ப்ரொடெக்ட் கைட் பீஸ் என்று மூன்று முறை சொல்லிவிட்டு அந்த அரிசியை உன் தலையணையின் கீழ் வைத்து தூங்க வேண்டும். இந்த செயல் உன் வாழ்க்கையின் இருண்ட ஆற்றலை அகட்டி உன் அருகில் இருக்கும் தீய சக்திகளை விலக்கும். உன் கனவுகள் இனி உன்னை காயப்படுத்தாது. உன் பாதையில் தடைகள் தானாகவே விழுந்து போகும். பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கியுள்ளது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றி உன்னுடன் இருக்கும். உன் உழைப்புக்கு பலன் கிடைக்கும். உன் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கரைந்து ஒற்றுமை உருவாகும். உன் மனதில் அமைதி மலரும். நீ எவ்வளவு வலிமை மிக்கவன் என்பதை உன் வாழ்க்கை நிரூபிக்கும். நீயே நினைத்து பாரு, உன்னை தடுக்க முயன்றவர்கள் கூட இறுதியில் உன் பாதையில் வணங்கி நிற்க வேண்டிய நிலைக்கு வருவார்கள். ஏனெனில் உண்மை எப்போதும் பொய்யை வெல்லும். ஒளி எப்போதும் இருளை நீக்கும். உன் வாழ்க்கை அந்த ஒளியால் நிரம்பப் போகிறது. என் பிள்ளையே, இனி உன் பாதையில் தடைகள் இருக்காது. நீ யாரையும் குற்றம் சொல்ல வேண்டியதில்லை. உன் வாழ்வின் எல்லா தோல்விகளும் உன்னை வெற்றிக்கு தயார் செய்த சோதனைகள் தான். அந்த சோதனைகளை வெற்றிகரமாக கடந்து விட்டாய். இனி உன் வாழ்க்கை வெற்றி, செல்வம், மகிழ்ச்சி, அமைதி எனும் நான்கு தூண்களில் நின்று கொண்டு ஒளிரப் போகிறது. என் தங்கமே, நீ கவலைப்படாதே. உன் அருகில் நான் இருக்கிறேன். உன் வாழ்வின் கதவை நான் திறந்து வைத்துள்ளேன். அதில் இனி செல்வமும் பாசமும் மகிழ்ச்சியும் மட்டுமே நுழையும். உன் பாதையில் விதைத்த தடைகள் அனைத்தும் அழிந்து போய்விட்டன. உன் வாழ்க்கை இனி தெய்வீக ஆசீர்வாதங்களால் நிரம்பிவிடும். என் பிள்ளையே, உன் வாழ்வு உன்னுடையது. அதை யாராலும் முறியடிக்க முடியாது. நீ தைரியமாக முன்னேறு. உன் வெற்றி உன்னை காத்திருக்கிறது. உன் வாழ்வு இனி ஒரு புதிய கதிரவன் போல ஒளிரும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை பாதையில் எப்போதும் நேராக நடந்து கொண்டே போக வேண்டும் என்று நீ நினைத்தாய். உன் உழைப்பும் உன் நம்பிக்கையும் உன்னை உயர்த்தி நிறுத்த வேண்டும் என்று விரும்பினாய். ஆனால் பல இடங்களில் திடீரென்று தடைகள் வந்து உன் முயற்சிகளை முறியடித்தன. நீ எண்ணினாய், ஏன் எனக்கு மட்டும் இப்படி சிக்கல்கள்? நான் யாரையும் காயப்படுத்தவில்லையே, நான் யாருக்கும் தீங்கு செய்யவில்லையே என்று. பிள்ளையே, உன் பாதையில் வந்த அந்த தடைகள் வெறும் விபத்துகள் அல்ல.
அவற்றை யாரோ விதைத்தார்கள். இன்னும் அதிர்ச்சி என்ன தெரியுமா? அந்த தடைகளை விதித்தவர் உன் அந்நியர் அல்ல, உனக்கு நெருக்கமானவர். உன் அருகில் இருப்பவரின் மனதில் உன் முன்னேற்றத்தை பார்த்து பொறாமை பெருகியது. அவர்கள் முகத்தில் பாசம் போல இருந்தது, ஆனால் உள்ளத்தில் சதி ஊறிக் கொண்டிருந்தது. அதனால் தான் நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் தடைகள் வந்தன. என் தங்கமே, இதுவரை அந்த உண்மையை அறியாமல் நீ உன்னை குற்றம் சாட்டிக் கொண்டாய். உன் திறமைக்கு குறை இருக்கிறது என்று எண்ணினாய். உன் அதிர்ஷ்டம் பலவீனமாக இருக்கிறது என்று வருந்தினாய். ஆனால் உண்மையில் உன் அதிர்ஷ்டம் வலிமையானது. உன் உழைப்பு பலன்களை தரக்கூடியது. ஆனால் அந்த பலன்களை அடையாமல் தடுக்க உன் பாதையில் தடைகளை விதித்தவர்கள் உன் நெருக்கத்தில் இருந்தார்கள். இனி அந்த இருள் நீங்கி உனக்கு வெளிச்சம் தரப்போகிறது. நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன். உன்னை சிதைக்க நினைத்தவர்கள் எவ்வளவு திட்டமிட்டாலும் இனிமேல் உன்னிடம் எட்ட முடியாது. உன் வாழ்க்கை வலிமையாக மாறிவிட்டது. உன் உழைப்பின் பலனை நீ இனி தடுக்க முடியாத வகையில் பெறப்போகிறாய். பிள்ளையே, நீ யோசித்து பாரு. ஏன் சில சமயங்களில் உன் கனவுகள் நடப்பதற்கான நேரத்தில் தடை வந்தது? ஏன் நல்ல வாய்ப்பு கைவந்தபோதும் தப்பித்தது? அது எல்லாம் யாரோ உன் பக்கம் இருந்தபடி உன் பின்பக்கம் தடையை விதித்ததால் தான். ஆனால் நீ கவலைப்படாதே. அந்த சதிகளை அறிந்துவிடும் நேரம் வந்து விட்டது. நான் உனக்கு சொல்லும் வழி ஒன்றை நீ பின்பற்றுவாயானால் உன் பாதையில் விதைக்கப்பட்ட தடைகள் அனைத்தும் வேரறுக்கப்படும். தினமும் காலை எழுந்தவுடன் உன் கையில் சிறிது தண்ணீர் எடுத்து கிளியர் டிவைன் ஷைன் now என்று உச்சரித்துவிட்டு அந்த தண்ணீரை குடிக்க வேண்டும். இந்த நான்கு சொற்கள் உன் பாதையில் இருந்த தடைகளை அகற்றி ஒளியின் பாதையை உனக்கு திறக்கும். நீ குடிக்கும் அந்த தண்ணீர் உன் உள்ளத்தில் இருந்த பயத்தையும் உன் சுற்றத்தில் இருந்த இருளையும் துடைத்து விடும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இனி தடைகள் அதிகம் நிலைத்து நிற்காது. உன் கனவுகள் நிறைவேறும். உன் முயற்சிகள் பலிக்கத் தொடங்கும். உன் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கரையத் தொடங்கும். நீ நீண்ட நாள் விரும்பிய அமைதி உன் இல்லத்தில் மலரத் தொடங்கும். நீ நினைத்து பாரு, உன் அருகில் இருந்தவர்கள் உன் பாதையை முடக்கியிருந்தாலும் நீ இன்னும் நிலைத்து நின்று கொண்டிருக்கிறாய். அது உன் வலிமையை காட்டுகிறது. நீ எளிதில் முறியடிக்கப்பட முடியாதவன். அந்த வலிமை உன்னை இன்னும் பெரிய உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். என் பிள்ளையே, நீ இனி பயப்பட வேண்டியதில்லை. உன் அருகில் நான் இருக்கிறேன். உன் மீது வைத்த சதி இனி உன்னிடம் வராது. உன் வாழ்க்கை இனி வெளிச்சம் நிறைந்த பாதையில் செல்லும். நீ நினைக்கும் ஒவ்வொரு கனவும் நனவாகும். உன் குடும்பம் வளம் பெறும். உன் மனம் அமைதியாகும். உன் வாழ்க்கை செழிப்பாகும். பிள்ளையே, இனி உன் பாதையில் தடைகள் விதிக்க முயன்றவர்களின் முகம் வெளிச்சத்தில் தெரியத் தொடங்கும்.
நீ அந்த முகத்தை பார்த்தால் அதிர்ச்சியடைவாய். ஆனால் அந்த அதிர்ச்சிக்குப் பிறகு உன் உள்ளம் வலிமை பெறும். நீ உன்னை நம்பிக்கொண்டிரு. உன் வாழ்க்கை முழுக்க வெற்றியின் அலைகள் மட்டுமே வரப்போகின்றன. உன் கையில் இருந்து விலகிய வாய்ப்புகள் மீண்டும் உன் பக்கம் திரும்பும். உன் இல்லத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒற்றுமையால் கரையப் போகின்றன. நீ எங்கு சென்றாலும் உன் பெயர் கௌரவத்துடன் பேசப்படும். உன் முயற்சிகளுக்கு மக்கள் பாராட்டு கொடுப்பார்கள். உன் வாழ்க்கை இனி தடைகள் இல்லாமல் முன்னேறும். என் தங்கமே, உன் பாதையில் தடைகள் விதித்தவர் உன் நெருக்கமானவர் தான் என்பதை அறிந்தாலும் அதனால் உன் மனம் சோர்ந்து போக வேண்டாம். அது உன் வாழ்க்கையின் சோதனை. ஆனால் அந்த சோதனையை நீ வெற்றிகரமாக கடந்து விட்டாய். இனி உன் வாழ்வு வெற்றி, வளம், அமைதி ஆகியவற்றால் நிரம்பப் போகிறது. நீ நம்பிக்கையுடன் முன்னேறு. உன் வாழ்க்கையின் கதவை திறந்து வை. அதில் இனி ஒளி மட்டுமே நுழையும். இருள் இனி உன்னிடம் வராது. நான் உன்னுடன் இருப்பதால் உன் பாதையில் தடைகள் இருக்க முடியாது. என் பிள்ளையே, உன் வாழ்வின் புதிய அத்தியாயம் இப்போது துவங்கியுள்ளது. அந்த அத்தியாயம் முழுக்க உன் வெற்றியின் அடையாளமாக இருக்கும். உன் உழைப்பின் பலனை நீ அனுபவிப்பாய். உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறிவிடும். என் தங்க பிள்ளையே, நீ இன்று வரை சந்தித்த ஒவ்வொரு தோல்வியும் உனக்கு ஒரு பாடமாக இருந்தது. அந்த பாடங்கள் உன்னை இன்னும் வலிமையாக்கும் என்பதற்காகத்தான் நடந்தன. உன்னை பின்புறம் இருந்து துரோகப்படுத்தியவர்கள் உன் நெருங்கியவர்கள் என்றால் அது உனக்கு எவ்வளவு காயப்படுத்தியிருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஆனால் என் பிள்ளையே, அந்த காயங்களின் வழியே தான் உன் உண்மையான சக்தி வெளிப்படப் போகிறது. நீ இன்று நினைக்கிறாய், ஏன் வாழ்க்கையில் தடைகள் தொடர்கிறது? ஏன் உன் முயற்சிகள் பலிக்கவில்லை? ஏன் உன் பாசம் துரோகமாக மாறியது? அந்த எல்லா கேள்விகளுக்கும் விடை என்னவென்றால், நீ வளர வேண்டும் என்பதற்காகத்தான். உன்னை தடுக்க முயன்றவர்கள் உன் வாழ்க்கையில் ஒரு நிழல் போல இருந்தார்கள். அவர்கள் உன் ஒளியை மறைக்க முயன்றார்கள். ஆனால் பிள்ளையே, நிழல் எப்போதும் ஒளி இருக்கும்போது தான் தோன்றும். அது என்ன சொல்கிறது தெரியுமா? உன்னுள் பெரிய ஒளி இருக்கிறது என்பதையே அது காட்டுகிறது. உன் வாழ்க்கையில் அந்த ஒளியை அடக்க முடியாது. நீ எவ்வளவு முறியடிக்கப்பட்டாலும் நீ மீண்டும் எழுந்து நிற்பாய். அந்த எழுச்சி தான் உன்னுடைய வெற்றி. உன் நெருங்கியவர்களின் சதி காரணமாக உன் பாதையில் தடைகள் வந்திருக்கலாம். ஆனால் அந்த தடைகளை கடந்து செல்லும் வலிமை உனக்கு பிறவியிலிருந்தே கொடுக்கப்பட்டுள்ளது. உன்னை அழிக்க யாராலும் முடியாது. உன்னை தடுக்க நினைப்பவர்களே உன் வெற்றியை பார்த்து வியக்கும் நாளை காண்பார்கள். அவர்கள் உன்னிடம் சொன்ன வார்த்தைகள், உன் மனதை நொறுக்கிய தருணங்கள் எல்லாம் நாளை உனக்கு நினைவில் வந்தால், அந்த சோதனை இல்லாமல் நான் இவ்வளவு வலிமையடைந்திருப்பேனா?
என்று நீயே கேட்பாய். என் பிள்ளையே, இன்று நீ உணர வேண்டும், வாழ்க்கையில் ஒவ்வொரு தோல்வியும் ஒரு மறைமுக ஆசீர்வாதம். அது உன்னுடைய உண்மையான நண்பர்கள் யார், எதிரிகள் யார் என்பதை காட்டுகிறது. உன் வாழ்வில் தோல்வி இல்லாமல் இருந்திருந்தால், யாரின் முகம் பாசம் போல இருந்தாலும் உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பதை நீ அறியாமல் இருந்திருப்பாய். ஆனால் இப்போது நீ விழித்து கொண்டாய். உன் மனம் தெளிவடைந்தது. உன் பார்வை கூர்மையடைந்தது. இப்போதுதான் நீ உண்மையில் உன் வாழ்க்கையின் பாதையை தேர்வு செய்யும் நிலையில் இருக்கிறாய். நீ கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையில் இனி எதிரிகள் உன்னை தடுக்க முடியாது. உன் பக்கம் நின்று நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். உன் பாதையில் ஒவ்வொரு அடியும் ஒளியால் நிரம்ப போகிறது. உன் வீட்டில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட மறைந்து விடும். உன் மனதிலிருந்து சோர்வு வெளியேறி விடும். உன் நெஞ்சில் தைரியம் குடியேறி விடும். உன் முகத்தில் வரும் புன்னகை இனி நிலைத்திருக்கும். என் பிள்ளையே, உன்னுடைய வெற்றிக்கு முன்னால் நீண்ட காலமாக இருந்த கதவுகள் பூட்டப்பட்டிருந்தன. ஆனால் இன்று அவை ஒன்றன் பின் ஒன்றாக திறக்கப்படுகின்றன. நீ உன் வாழ்க்கையில் கனவு கொண்ட வீடு, நிலம், செல்வம் எல்லாம் உன் கையில் வந்து சேரப்போகின்றன. உன்னுடைய உழைப்பு இனி வீணாகாது. நீ வைத்த உழைப்பின் விதைகள் எல்லாம் செழித்து பலன் தரப்போகின்றன. இப்போது நான் உனக்கு ஒரு வழிமுறை சொல்லப் போகிறேன். இது உன் வாழ்க்கையில் காத்திருக்கும் இருளை அகற்றி புதிய வெளிச்சத்தை உன்னிடம் கொண்டு வரும். தினமும் காலையில் சூரிய உதயத்துக்கு பிறகு நீ உன் கையில் சிறிது தண்ணீர் எடுத்து அதில் உன் பார்வையை நிலைநிறுத்திக் கொண்டு எஸ் பிரிங் ட்ரெஷர் என்று ஏழு முறை சொல்ல வேண்டும். அதை சொன்னதும் அந்த தண்ணீரை அருந்த வேண்டும். இந்த சிறிய செயல் உன் உடலிலும் மனதிலும் வீட்டிலும் இருந்திருந்த எதிர்மறை ஆற்றலை அகற்றி உனக்கு புதிய செல்வத்தின் கதவை திறக்கும். என் பிள்ளையே, இன்று நீ நினைக்கும் பெரிய பிரச்சனைகள் நாளை உனக்கு சிறிய நினைவுகளாகி விடும். நீ கடந்து போன வலி உன்னை அழிக்கவில்லை, அது உன்னை கட்டியெழுப்பியது. நீ அனுபவித்த தோல்வி உன்னை நிறுத்தவில்லை, அது உனக்கு வழிகாட்டியது. உன்னை துரோகப்படுத்தியவர்கள் உன்னை முடிக்கவில்லை, அவர்கள் உன்னை வலிமைப்படுத்தினார்கள். இன்று நீயே உன்னிடம் சொல்லிக்கொள்ள வேண்டும், என் வாழ்க்கை இனி வெற்றிக்கே உரியது. நான் உனக்கு இன்னொரு ரகசியம் சொல்கிறேன். உன்னுடைய கனவுகள் இனி யாராலும் நொறுக்கப்பட மாட்டாது. நீ திட்டமிட்ட வேலைகள் இனி சுலபமாக நிறைவேறும். உன் பாதையில் தடை வைக்க நினைப்பவர்களே உன் வெற்றியை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். உன் வாழ்க்கை அவர்கள் கண்ணுக்கு ஒரு பாடமாக இருக்கும். அவர்கள் நினைத்த சதி அவர்களுக்கே ஒரு சோதனையாக மாறிவிடும். ஆனால் உனக்கே அது ஒரு ஆசீர்வாதமாக மாறும். என் தங்கமே, நீ ஒரு நாள் உன் வாழ்க்கையின் உச்சிக்கு சென்றபோது உன்னை துரோகப்படுத்தியவர்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலைக்கு வரும். ஆனால் நீ அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் உன் இதயம் பெரியது. நீ அவர்களை மன்னித்து முன்னேறுவாய். உன் வாழ்க்கை இனி பழிவாங்கும் பாதையில் செல்லாது, அது மன்னிப்பின், பாசத்தின், மகிழ்ச்சியின் பாதையில் செல்லும்.
நான் உனக்கு வாக்குறுதி தருகிறேன், உன் வாழ்க்கையில் இனி குறைவு இருக்காது. உன் வீடு செல்வத்தாலும் பாசத்தாலும் ஒற்றுமையாலும் நிரம்பிவிடும். நீ யாரிடமும் எதிர்பார்க்காமல் உன்னுடைய உழைப்பின் பலனை அனுபவிப்பாய். உன் குடும்பத்துக்கு நீ பெருமை சேர்ப்பாய். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பிரகாசமாகும். உன் வாழ்க்கை ஒரு நல்ல செய்தியின் பாதையாக மாறும். பிள்ளையே, உன் கண்ணீர் இனி வற்றிவிடும். உன் சிரிப்பு இனி நிலைத்திருக்கும். உன் மனதில் அமைதி நிலைக்கும். நீ தினமும் எழுந்து வரும்போது உன் வாழ்க்கையின் ஒளியை உணருவாய். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் வெற்றியால் நிரம்பும். நீ உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நேரில் காணப்போகிறாய். நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் மனதை கேட்கிறேன். உன் கண்ணீரை துடைக்கிறேன். உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்புகிறேன். நீ தைரியமாக முன்னேறு. உன் வெற்றி உன் கையில் இருக்கிறது. உன் வாழ்வு இனி தெய்வீக ஆசீர்வாதத்தின் கீழ் செழித்து வளரப் போகிறது. என் தங்க பிள்ளையே, இனி உன் பாதையில் தடைகள் இருக்காது. உன் மனதில் குழப்பம் இருக்காது. உன் வாழ்க்கையில் குறைவு இருக்காது. நீ தைரியமாக முன்னேறு. உன் கனவுகள் அனைத்தும் நனவாகும். உன் வாழ்க்கை இனி மகிழ்ச்சியும் செல்வமும் அமைதியும் நிறைந்ததாக மாறும். உன் பெயர் உலகம் முழுவதும் ஒளிரும். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது வரை சந்தித்த தடைகள் எல்லாம் உன் வாழ்வின் ஒரு பகுதிதான். ஆனால் அந்த தடைகளின் பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதே உன் மனதில் எப்போதும் ஒரு கேள்வியாக இருந்தது. நீ நம்பிய நெருங்கியவர்களில் சிலர் உன்னை தடுக்க நினைத்திருக்கிறார்கள் என்பதை அறியும்போது உன் மனம் வலிக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அந்த வலி உன்னை அழிக்க அல்ல, உன்னை விழிக்க செய்யும். ஏனெனில் உன் வாழ்வை தடுக்க நினைப்பவர்கள் யார் என்பதை தெரிந்து கொள்ளாமல் நீ தொடர்ந்து பயணித்தால் உன் ஒளியை முழுமையாக வெளிக்கொணர முடியாது. உன் பாதையில் வைக்கப்பட்ட தடைகள் அனைத்தும் உன்னை சோதிக்க அல்ல, உன்னை வலிமைப்படுத்தத்தான். உன் அருகிலிருப்பவர்கள் சிலர் உன்னிடம் சிரித்து பேசினாலும் உள்ளுக்குள் பொறாமையால் எரிந்திருக்கிறார்கள். நீ உயர்ந்து போகக்கூடாது என்பதற்காக அவர்களின் மனம் தீய சதியை உருவாக்கியுள்ளது. ஆனாலும் அந்த சதி உன்னை வீழ்த்துவதற்கல்ல. அது உன் விழிப்புணர்வை கூர்மையாக்கி உண்மையான நண்பர்களையும் போலியான உறவுகளையும் வேறுபடுத்தி காட்டுகிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்களின் முகத்தை நீ விரைவில் காணப்போகிறாய். ஆனால் அதற்கு பிறகு நீ செய்ய வேண்டியது என்னவென்றால், கோபம் கொள்ளாமல் அமைதியாக இருக்க வேண்டும். ஏனெனில் உன்னை துரோகப்படுத்தியவர்கள் உன் கையில் வெற்றியை கண்டால் தானாகவே உன் முன்னால் தலை குனிவார்கள். அவர்கள் சதி உன் வாழ்வை பாதிக்க முடியாது. அவர்கள் நிழல் உன் ஒளியை மறைக்க முடியாது. அவர்கள் முயற்சி உன் ஆசீர்வாதத்தை நிறுத்த முடியாது. உன் தோல்விகளின் பின்னால் யாரின் கைகள் இருக்கின்றன என்பதை அறிந்த பிறகு நீ இனி பயப்பட வேண்டியதில்லை.
அது உனக்கு விடுதலையாக மாறும். உன்னை அடக்கி வைத்திருந்த மன அழுத்தம் மறைந்து விடும். உன் மனம் தெளிவடையும். உன் வாழ்வில் வெளிச்சம் அதிகரிக்கும். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் சரியான பாதையில் செல்லும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் கதவை திறக்க இருக்கும் சாவி உன்னிடம் இருக்கிறது. அந்த சாவி உன் நம்பிக்கை. நீ உன்னுடைய மனதில் forgive release flow என்று தினமும் காலை மூன்று முறை சொல்வாயானால் உன் மனதில் இருந்த கசப்புகள் அனைத்தும் கரைந்துவிடும். துரோகம் செய்தவர்களின் வலி உன்னை நொறுக்காமல் உன்னை வலிமையாக்கும். உன் மனம் சுத்தமாகும்போது உன் வாழ்க்கையின் சக்தி பெருகும். அப்போது தான் உண்மையான செல்வமும் அமைதியும் உன்னை நோக்கி வரும். நீ நினைத்து பாரு என் பிள்ளையே, உன் பாதையில் வந்த எல்லா தடைகளும் உண்மையில் உன்னை அழிக்காமல் உன்னை சோதித்தன. நீயே அதை கடந்து வந்தாய். உன் கண்ணீர் உன்னை பலவீனப்படுத்தவில்லை, மாறாக உன்னை வலிமையாக்கியது. உன் மனவேதனை உன்னை தள்ளி போடவில்லை, மாறாக உன்னுள் மறைந்திருக்கும் தீப்பொறியை வெளிக்கொண்டு வந்தது. இன்று அந்த தீப்பொறி ஒரு பெரிய ஜோதியாக மாறப் போகிறது. உன் வீடு நீண்ட காலமாக சோர்விலும் சண்டையிலும் இருந்திருக்கலாம். உன் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் போயிருக்கலாம். உன் உறவுகள் உன்னை ஏமாற்றியிருக்கலாம். ஆனால் இனி அந்த நிலைமைகள் மாறப்போகின்றன. உன் வீடு ஒற்றுமையால் நிரம்பும். உன் குடும்பம் ஒன்றுபட்டு மகிழும். உன் உறவுகள் உன்னை துன்புறுத்தாமல் உன்னிடம் வந்து சமாதானம் தேடுவார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை ஒரு புதிய பாதைக்கு செல்லப் போகிறது. நீ கனவு கொண்ட வேலை, வீடு, நிலம், செல்வம் அனைத்தும் உன் கையில் வந்து சேரும். உன் உழைப்பு பலனளிக்காமல் இருந்த நாட்கள் இனி கடந்து போய்விட்டன. உன் முயற்சிக்கு தகுந்த பலன் விரைவில் கிடைக்கும். உன் வாழ்க்கையில் தடைப்பட்ட கதவுகள் அனைத்தும் திறக்கப்படுகின்றன. நான் உனக்கு இன்னொரு சிறப்பு வழிமுறை சொல்கிறேன். தினமும் இரவு தூங்குவதற்கு முன் உன் வலது கையில் லவ் மணி ஷைன் என்று எழுதிக்கொள். அதை பார்த்தவுடன் உன் மனதில் ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை பிறக்கும். அந்த நம்பிக்கை உன் கனவுகளை நனவாக்கும் சக்தியாக மாறும். உன் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் இருந்தாலும் அவை ஒன்றன் பின் ஒன்றாக விலகிச் செல்லும். என் பிள்ளையே, நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் இப்போது தெய்வீக அருளால் ஆசீர்வதிக்கப்படும். உன் வாழ்க்கை இனி துன்பத்தின் பாதையில் செல்லாது. அது செல்வமும் அமைதியும் நிறைந்த பாதையில் செல்லும். நீ எந்த கனவை நினைத்தாலும் அது உன் கைகளில் நனவாகும். உன் வாழ்க்கை உன் விருப்பப்படி நகரும். உன் எதிரிகள் உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். அவர்கள் உன்னை தடுக்க முடியாததை உணர்ந்து அவர்கள் மனமே உடைந்து போகும். நான் உனக்கு வாக்குறுதி தருகிறேன். நீ இனி தனியாக இல்லை. நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியையும் காப்பாற்றுகிறேன். உன் வீடு பாதுகாப்பில் இருக்கும். உன் குடும்பம் ஆசீர்வாதத்தில் இருக்கும். உன் மனம் அமைதியில் இருக்கும். உன் வாழ்க்கை வெற்றியில் இருக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் இனி துரோகம் இருக்காது.
உன் பாதையில் இனி தடை இருக்காது. உன் மனதில் இனி பயம் இருக்காது. நீ தைரியமாக முன்னேறு. உன் வாழ்வு அற்புதங்களால் நிரம்ப போகிறது. உன் பெயர் ஒளிரப் போகிறது. உன் கனவுகள் அனைத்தும் நனவாகப் போகின்றன. நீ தினமும் எழுந்தவுடன் உன் இதயத்தில் சொல்லிக்கொள், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். நான் வெற்றிக்காக பிறந்தவன். எந்த துரோகமும் என்னை அடக்க முடியாது. இந்த வார்த்தைகள் உன் மனதை வலிமைப்படுத்தும். உன் உடலை ஆரோக்கியமாக்கும். உன் வாழ்க்கையை செழிக்கச் செய்யும். என் தங்க பிள்ளையே, உன் பாதையில் தடைகள் விதித்தவர்கள் இனி உன் முன்னால் வீழ்ந்து நிற்பார்கள். அவர்களின் சதி உன் வாழ்வை தொடாது. அவர்களின் பொறாமை உன்னை பாதிக்காது. உன் வாழ்வு தெய்வீக ஒளியால் நிரம்பியிருக்கிறது. நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் ஆசீர்வதிக்கப்படும். உன் வாழ்வு இனி மகிழ்ச்சியால், செல்வத்தால், அமைதியால் நிரம்பப் போகிறது.